மேஷராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் லாபஸ்தானத்துல இருந்த sani bhagavan விரயச்சனியா மாறப்போறார். உங்களுடைய பனிரெண்டாம் பாவத்துல இவரது நிலை உருவாக போகுது. அப்போ அந்த இடத்துல வரக்கூடிய இந்த sani பகவானால நமக்கு மாபெரும் இடையூறுகள் உண்டாகிடுமோ அப்படின்ற ஒரு குழப்பமும் உங்களுக்கு உண்டு. ஏன்னா எல்லாருக்குமே ஏழரை சனி வந்துட்டாலே அதனால நிறைய நாம சிரமங்களை சந்திக்கக்கூடிய நிலைக்கு ஆளாயிடுமோன்ற ஒரு பயம் இருக்கும். ஆனால் இந்த sani பகவானால அவரது பார்வையால சில மாற்றங்களும் மாறுதல்களும் கிடைக்கும். அது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மூன்றாவது மாதம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகி இந்த பெயர்ச்சி மீண்டும் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாவது ஜூன் மாதம் மூணாம் தேதி வரைக்குமே இந்த காலகட்டங்கள் இருக்கும். அப்போ இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது ரெண்டரை வருஷம் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை தெளிவா விவரமா இந்த காணொலியில நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக மேஷராசி என்பர்கள், நீங்க செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுடைய ராசியினுடைய அதிபதி உங்க வீட்டிற்கு ஆட்சி பெற்றாலும் அவர் உங்களுடைய பத்தாம் வீடாகப்பட்ட, ஏன்னா உங்களுடைய ராசி சரராசி, இந்த சரராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா நான்கு மூலைகள்னு சொல்லுவோம். இது சதுர கேந்திரம், சதுர் அதாவது நான்கு மூலை ஆகப்பட்ட கேந்திர பலம் பெற்ற ஒரு ஜா ஒரு ராசியினுடைய அமைப்பு உங்களுடைய ராசி. ஏன்னா உங்க ராசியில சூரிய பகவான் உச்சம் பெறுவார் காலபுருஷனுக்கு முதலாம் வீட்டில். அடுத்தது உங்களுடைய வீடாகப்பட்ட நாலாம் வீடு சந்திர பகவான் வீட்டில் குரு பகவான் உச்சம் அடைவார். அடுத்தது ஏழாம் வீடாகப்பட்ட துலாம் ராசியில் அந்த இடத்துல sani பகவானே உச்சம் அடைவார். அடுத்தது உங்களுடைய பத்தாம் வீடாகப்பட்ட மகரத்தில் உங்களுடைய ராசியாகப்பட்ட ராசியினுடைய அதிபதியாகப்பட்ட செவ்வாய் உச்சம் அடைவார் sani பகவானது வீட்டில். அப்போ இந்த சரராசியில் பிறந்த நீங்க எங்கேயும் உங்களுடைய ஸ்பீட் குறையாம போயிட்டு இருப்பீங்க. எவ்வளவு ஃபெயிலியர்ஸ் உங்க வாழ்க்கையில நீங்க பட்ட அந்த கஷ்டங்கள் வேறு யார் பட்டு இருந்தாலும் இந்நேரம் நம்ம லைஃபே அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்ம என்னத்தை போய் பண்றது, நம்மளுடைய கெப்பாசிட்டியே இவ்வளவுதான்ற அளவுக்கு ஒரு மைண்ட் செட் உருவாகி தன்னம்பிக்கையை இழந்து இன்னைக்கு டிராப் ஆகி உட்காரக்கூடிய நிலைமைக்கு ஆளாய் இருந்திருப்பீங்க. ஆனா எங்கேயுமே உங்களுடைய ஸ்பீட் குறையல. இப்போ உங்க மனசு ஒன்னே தான் சொல்லிட்டு இருக்கு, சாதிப்போம், சாதிச்சு காட்டுவோம், பெரிய இலக்கை நம்ம அடைய போறோம், நம்ம நினைச்ச இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய எல்லா திறமையும் ஆற்றலும் நம்ம கிட்ட இருக்கு. பட் அதற்குரிய வாய்ப்புகள் மிஸ் ஆயிட்டு இருக்குன்றது மட்டும்தான் இங்க உண்மை.
ஆமா, மிஸ் ஆயிட்டு இருக்கு. ஏன் மிஸ் ஆயிட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு கிட்டத்தட்ட கடந்த நாலு அஞ்சு ஆறு வருஷத்துல பாத்தீங்கன்னா அது என்னவோ ஒவ்வொரு முறையும் இந்த குரு பெயர்ச்சியின் வரும் பொழுது ஒண்ணு ராகு அவரோட சேர்றாரு, இல்லைன்னா இந்த ராகு எப்பவுமே மேஷராசிக்கு ராகு நெகட்டிவ் தான். உங்களுடைய இந்த ராகு பகவான் பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்ததுல இருந்தே அங்க ஒரு ஒன்றரை வருஷம், உங்க ராசியில ஒன்றரை வருஷம், அடுத்தது பாத்தீங்கன்னா மீனத்துல இப்போ ஒன்றரை வருஷம், இதுவே கிட்டத்தட்ட இந்த நாலரை வருஷம் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நெகட்டிவான ஒரு சூழலை உண்டாக்கிட்டார். அப்போ ஒரு புறம் இந்த நிலை, மறுபுறம் குரு பகவான் பாத்தீங்கன்னா அவர் எப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வந்தாரோ அந்த தனுசு ராசியில இருந்து கிட்டத்தட்ட மீனராசி வரைக்குமே ரொம்ப பிரச்சனையா தான் உங்களுக்கு இருந்தது. ஏழு வருஷமா நிறைய பிரச்சனைகள், அதாவது ஒவ்வொரு முறையும் ரிலீஃப் ஆகிற மாதிரி ஒரு வாய்ப்பு உருவாகும். அப்போ ஒண்ணு இந்த குரு லாக் ஆயிடுவாரு, இல்ல இந்த ராகு குருவை லாக் பண்ணிடுவாரு. இந்த மாதிரியான சில நிலைமையை சந்திச்சுட்டே வந்ததுனால ஒரு நிரந்தர வளர்ச்சிக்குரிய பாதை உங்களுக்கு கிடைக்கல. ஆனாலும் இப்போ உங்களுக்கு அந்த குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தனஸ்தானத்துல இருக்கிறாரு. அடுத்தது அவருடைய பெயர்ச்சி உங்களுக்கு மூன்றாம் பாவமாகப்பட்ட மிதுனத்திற்கு போகும். மிதுனத்திற்கு போய் அடுத்தது இந்த பெயர்ச்சி வரைக்குமே பாத்தீங்கன்னா அதுக்கு அடுத்ததும் உங்களுக்கு கடகத்துல கடகத்துக்கு பெயர்ச்சி ஆகிற வரைக்குமே இந்த sani bhagavan இந்த இடத்துலதான் இருக்க போறார். அப்போ இந்த காலகட்டங்களில் sani bhagavan விரயச்சனியா வரும் பொழுது உங்களுக்கு நெகட்டிவா இல்ல பாசிட்டிவா அப்படின்னு பாத்தீங்கன்னா நெகட்டிவ் இருக்கு. எப்படின்னா விரய செலவுகள் அதிகமாக்கும் அதிகமாகும். விரய செலவுகள் நூறு சதவீதம் உங்களுக்கு இருக்குன்றதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஒண்ணு, வண்டி வாகனங்களில் போகும் பொழுது ரொம்ப எச்சரிக்கையா போகணும் வரணும். ரெண்டு, ஒரு சில கமிட்மெண்ட்டுகளை நீங்க கனெக்ட் பண்ணி செய்யும் பொழுது இது சரியா தப்பான்றது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு நீங்க செயல்படணும். மூன்றாவது, ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுக்கறதும் சரி, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற விஷயம் சரி, இது எதுல பண்ணணும் பண்ணக்கூடாதுன்றத ஒரு கால்குலேட் பண்ணி நீங்க அதுக்கப்புறம் அதுல செயல்படுத்தணும். அப்போ முதலாவதா இதுல பாத்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள், இந்த விரயச்சனின்னு வந்துட்டாலே நீங்க உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் அசையக்கூடிய சொத்தில் எதுலையுமே போடாதீங்க. முதல்ல வண்டி வாகனங்களை தவிர்த்துடுங்க. இருக்கிற வண்டியை லெவல் பண்ணிக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் அப்படி ஒண்ணு வாங்கியே தீரணும், வேற வழியே இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது சீப் அண்ட் பெஸ்டா ஒண்ணு வாங்கி அதை கொஞ்சம் மேனேஜ்மெண்ட் பண்ணி செஞ்சுக்கிங்க ஒண்ணு. ரெண்டாவது, நீங்க அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை எப்படி பண்ணணும்னா ஒரு பூமி மேல போடலாம், ஒரு பிளாட் மேல போடலாம், இல்லைன்னா ஒரு இடம் வாங்குறதுக்கு, இல்ல கம்பல்சரி மேஷராசி அன்பர்கள் நிறைய பேர் ஆல்ரெடி வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க. இன்னும் சிலர் வீடு கட்டுறதுக்குண்டான ப்ரொசீஜருக்கு உண்டான முயற்சிகளை பத்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க. அதுக்குண்டான கமிட்மெண்ட்டை உருவாக்கி இருப்பீங்க. இப்போ கூட கமிட்மெண்ட் ஆயிருப்பீங்க. இந்த வாய்ப்புகள் நூறு சதவீதம் மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். பட் சிலர் எப்படி யோசிச்சுட்டு இருப்பீங்கன்னா, நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த நேரத்துல இதை நம்ம டச் பண்ணலாமா, பணம் வர வேண்டிய பணம் முழுசா வரட்டும், இல்லைன்னா பணமே இல்லை, நம்ம இருக்கிற இந்த சூழ்நிலையில நம்ம இருக்கிற பிரச்சனையை விட்டு வெளியில வர்றதே பெருசு, நம்ம புதுசா அதை தொடங்கலாம் அப்படின்ற குழப்பங்கள் நிறைய இருக்கும். கம்பல்சரி இதுல எங்க கேப் கிடைச்சு நீங்க வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் யோசிக்கவே வேண்டாம். நீங்க அந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்பை செலக்ட் பண்ணிக்கங்க. இது நூ தொண்ணூறு சதவீதம் பேருக்கு நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா உங்களுக்கு மன உளைச்சல் இருக்கிறது உண்மை. அந்த மன உளைச்சலை முடிஞ்ச வரைக்கும் இப்படி நீங்க செயல்படுத்தும் பொழுது ஒரு வீடு கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு சொல்லுவாங்க. நூறு சதவீதம் ரெண்டுல ஒண்ணு நீங்க இந்த ஏழரை சனியில சந்திச்சே தருவீங்க. இந்த விரைய சனியில இதை சந்திச்சுக்கிறது பெஸ்ட். ஏன்னா செலவு இருக்கு, அந்த செலவை இப்படி செஞ்சுக்கிங்க. மன உளைச்சல் இருக்கு, அந்த மன உளைச்சல் ஒண்ணு உருவாக்குறதுக்காக அதை ரிஸ்க் எடுத்தீங்கன்னா அது உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் உங்க குடும்பத்துக்காக நீங்க கட்டி கொடுக்கக்கூடிய அந்த வீடு, அதற்காக உங்களுடைய மன உளைச்சலும் அதற்காக நீங்க ரிஸ்க் எடுக்கிற விஷயங்களும் கண்டிப்பா இதுல உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான மேன்மைகளை உருவாக்கி கொடுத்துரும். அடுத்தது ஏழரை சனி வந்துட்டாலும் இவ்வளவுதானா? நூறு சதவீதம் சொல்றேன். இதே ஏழரை சனியில கும்பராசி என்பர்களும் சரி, மகர ராசி என்பர்களும் சரி, நிறைய பேர் பிஸி ஆயிட்டாங்க. நிறைய பேர் பெரிய லெவல்ல சாதிச்சிருக்கிறாங்க, டாப் பொசிஷன்ல இருந்திருக்கிறாங்க. இது நான் ஏதோ உங்களை ஆறுதலைப்படுத்துறதுக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி உங்களை கன்வெர்ட் பண்றதுக்காகலாம் நான் சொல்லல, இது உண்மை. ஏன்னா உங்களுடைய ஜாதகத்துல இந்த sani bhagavan யோகியா இருந்துட்டால், உங்க லக்னத்திற்கு சொல்ற, ராசிக்கு சொல்லல, உங்க லக்னத்திற்கு, உங்க லக்னம் திடீர் துலாம் லக்னமா இருக்கலாம், ஒருவேளை உங்களுக்கு கும்ப லக்னமா இருந்துடலாம். அந்த கும்ப லக்னமா இருந்துட்டு உங்களுக்கு துலாம்ல sani இருந்து அந்த sani திசை இப்போ நடந்துருச்சுன்னா நீங்க தான் ஸ்டார். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. தயவு செய்து ஏழரை சனி வந்துருச்சு இவ்வளவுதான் அவ்வளவுதான் வேணாம். எச்சரிக்கை மட்டும் உங்களோட இருக்கட்டும். மாய பிம்பங்களை நம்பாதீங்க. இதுல பணம் போட்டீங்கன்னா இவ்வளவு வரும், இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா இவ்வளவு கிடைக்கும் அப்படின்ட்டு ஏதோ ஒரு இடத்துல இருந்து ஏதோ ஒரு ஆன்லைன்ல இருந்து கண்ணுக்கு தெரியாத சில விஷயங்களை வச்சு இறங்கும் பொழுது ஸ்டார்டிங்ல வர மாதிரி வரும். அடுத்தது பாத்தீங்கன்னா அப்படியே டவுன் ஆகி டிராப் ஆகி எல்லாம் போயிட்டே இருக்கும். அந்த மாதிரியான விஷயங்களில் சம்பாரிச்சவங்க இருக்கலாம். பட் நம்ம சூழ்நிலைக்கு நம்ம ராசிக்கு இந்த நேரத்துல இந்த மாதிரியான விஷயங்களை செலக்ட் பண்ண வேண்டாம். உழைப்புக்கு மட்டும் முக்கியத்துவத்தை கொடுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு மேல இருக்கிறவங்க கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. உங்களுக்கு கீழே இருக்கிறவங்க விஷயத்திலேயே ரொம்ப டீப்பா அலட்சியமா நினைச்சிடாதீங்க. இங்க யார் பிரச்சனையா மாறலாம், யாராலையும் உங்களுக்கு நல்லதும் டாப் பொசிஷனும் கிடைக்கலாம், அவங்களும் உங்களை டிரா பண்ணி கீழே உட்கார வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. அதனால எல்லாத்தையும் மேனேஜ்மெண்ட் பண்ணி அழகா ஸ்மூத்தா கொண்டு போங்க. அதே நேரத்துல அகலக்கால் எதுலையும் வச்சிடாதீங்க. அகலக்கால்ன்றது ரொம்ப நமக்கு தகுதிக்கு மீறி கடன் வாங்குற விஷயங்களில் வேண்டாம். கடன் கொஞ்சம் தேவை, வாங்கி இதை லெவல் பண்ணி இதை லெவல் பண்ணிக்கலாம்னா ஒரு லெவலுக்குள்ள உங்க கண்ட்ரோலுக்குள்ள இருந்தா அதை செய்யுங்க. அதுக்கு மேல இருந்தா அதை ரிமூவ், அதாவது அதை ரிஜெக்ட் பண்ணிடுங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா மேஷராசி அன்பர்கள் ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டு, வாக்கு கொடுத்தீங்கன்னா காப்பாத்துறதுல பர்ஃபெக்டா இருப்பீங்க. கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் தொழில் ரீதியில் சில சரிவுகளால சில கடன் சுமைகளுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய நிலைமை, செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை வேலையில, இது எல்லாமே மேஷராசி அன்பர்கள் சந்திச்சிட்டீங்க. கண்டிப்பா சொல்றேன், இதுல இருந்து ஒரு நல்ல மாற்றங்கள் பிறக்கும். ஏன் சொல்ல வரேன்னா, உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளும் துரோகங்களும் கொடைச்சல்களும் நீங்கக்கூடிய இடத்துலதான் sani bhagavan வந்து நிற்கிறார். ஏன்னா அவர் பார்வை டைரக்டா நூத்தி எண்பது டிகிரியில விழக்கூடிய இடம் ஆறாம் பாவம். அந்த கன்னியில விழுது. கன்னி உங்களுக்கு யார்? கன்னி வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறாம் வீடு, சத்துரு சம்பந்தப்பட்ட இடம். சத்துருன்றது என்ன? உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடன் சுமைகள் சார்ந்த இடம், உங்களுக்கு எதிரிகள் துரோகிகள் சார்ந்த இடம், அடுத்தது ஆரோக்கியம் சார்ந்த இடம். இந்த இடத்துல சனி பார்வை விழுந்தால் இதை டோட்டலா பஸ்மமாக்கக்கூடிய ஒரு பவர் சனி பார்வைக்கு உண்டு. இருக்கிறதுலயே எந்த பார்வைக்கும் இல்லாத ஒரு ஆற்றல் இந்த சனி பார்வைக்கு உண்டு. ஒரு ஜாதகத்துல ஆறாம் வீட்டில மூணு ஆறு பதினொன்னில் சனி இருந்தால் அது யோக ஜாதகம்னே நான் சொல்லுவேன். அது சாதிக்க பிறந்த ஜாதகம் சொல்லுவேன். அதே போலதான் ராகு அந்த இடத்துல பாவ கிரகமாகப்பட்ட ராகு அந்த மூணு ஆறு பதினொன்னில் இருந்துட்டாலே அந்த ஜாதகம் என்னைக்கு வேணாலும் ஹை கிளாஸா போகக்கூடிய டாப் பொசிஷன்ல நிற்கக்கூடிய ஜாதகம். பட் அந்த ஆறாம் வீட்டுல சனி பார்வை விழுந்தாலும் அந்த காலகட்டங்களில் உங்க உழைப்பால நீங்க கடனை கட்டக்கூடிய அளவுக்கு இல்ல, கடனே கொஞ்சம் வாங்கினாலும் அதையும் தாண்டி ப்ராப்பர்ட்டி உருவாக்கி வைக்கக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால கவலை இல்லாம போல்டா இறங்கி உங்க முயற்சிகள் வந்து தொழில் உழைப்பை சார்ந்து முக்கியத்துவம் கொடுத்து உங்களுடைய பாதையில் நீங்க எங்கேயுமே டவுன் ஆகாம சோர்வாகாம நீங்க செயல்படுங்க. குறிப்பா குடும்ப விஷயத்துல ரொம்ப நீங்க இப்ப எச்சரிக்கையா இருக்கணும். குடும்பத்தார் இடம் உங்க மனைவி பிளஸ் கணவன் கிட்ட நீங்க, அதாவது மேஷராசி பெண் இருந்தால் ஆணா இருந்தாலும் மனைவி கணவன் கிட்டையும் கணவன் மனைவி கிட்டையும் இந்த காலகட்டங்களில் ரொம்ப கேர்ஃபுல்லா கொண்டு போகணும். ஏன்னா கடந்த காலகட்டங்களிலே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சு சிலர் எல்லாம் டைவர்ஸ் வரைக்கும் போனவங்க இருக்கிறீங்க. கண்டிப்பா மீண்டும் ஒன்றிணையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு ஒரு பக்கம் பலமா இருக்கிறாரு, ராகு உங்களுக்கு பாசிட்டிவான இடத்துக்கு வராரு. பதினொன்னாம் வீட்டுக்கு ராகு வர போறாரு. அடுத்தது இந்த மே மாசத்திலேயே ராகுக்கு எதுவும் பெயர்ச்சி வரப்போகுது, அதை பத்தியும் நான் அடுத்தது உங்களுக்கு விவரமா சொல்றேன். guru peyarchi பத்தி உங்களுக்கு நான் விவரமா சொல்றேன். இப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு நிலைகள் இருக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்தை வச்சு இது நெகட்டிவ் ஆயிடுமான்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா குரு இந்த சனி பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்துலையும் அடுத்தது விழுது, உங்களுடைய ஒன்பதாம் வீட்டிலையும் விழுது. அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி பார்வை உங்க குடும்பஸ்தானத்துல விழுறதுனால தான் குடும்ப விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்றேன். குடும்பத்தை மனைவி கணவன் பிளஸ் பிள்ளைகள் கிட்ட ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட வேண்டாம். டென்ஷன் ஆகி ஏதாவது ஒரு கோபத்துல பேசிட்டீங்கன்னா அது கொஞ்சம் உங்களை மனசை பாதிக்கிற அளவுக்கும் அது தேவையில்லாத குழப்பங்களை தரக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கிடும். அதே சமயம் அந்த இடத்துல குரு இருக்கிறாரு. அவர் வந்து உங்களுக்கு தனம் செல்வம் செல்வாக்க பெருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறார். இப்போ சனி இந்த சனி பகவானோட இந்த பெயர்ச்சியை அடையும் போது உங்களுக்கு சுக்கிரனும் அந்த இடத்துல உச்சம் பெற்று தான் இருப்பார். அப்போ சில பாசிட்டிவான விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்கு. கண்டிப்பா முயற்சிகள் செய்தீங்கன்னா நீங்க வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் இந்த நேரத்தில் அமையும். திருமண வாய்ப்புகள் ரொம்ப நாளா தடப்படுதுன்னா இந்த இந்த சனி அடுத்த ஜென்ம சனியா மாறத்துக்குள்ள நீங்க திருமணத்தை முடிச்சுக்கிங்க. திருமண பருவத்தில் நீங்கள் இருந்தால், அதற்குரிய முயற்சிகளில் இருந்தால் கண்டிப்பா அந்த திருமணத்தை மிஸ் பண்ணிட வேண்டாம், மூவ் பண்ணுங்க. அதுவும் இந்த மேற்குள்ள கிளிக் ஆச்சுன்னா டக்குன்னு செலக்ட் பண்ணிடுங்க. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இருந்தாலும் உங்க ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்குங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேலையில வந்து முயற்சி பண்ணீங்கன்னா நூறு சதவீதம் வேலையில ஒரு நல்ல மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டரை வருஷம் வேலை, இந்த sani bhagavan எப்பவுமே கடின உழைப்பையும் உங்களை ஸ்பீட் ஆக்கிடுவார், உங்களை வேகமா செயல்பட வச்சிருவார். அது மட்டும் அல்லாம உங்களுடைய வாழ்க்கையில அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு சில அனுபவத்தை கொடுத்துருவார். இது எல்லாமே இந்த சனி பகவானால உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பா சனி பார்வை விழக்கூடிய இடம் உங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல விழுது. தந்தை ஆரோக்கிய விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தந்தை சார்ந்த ப்ராப்பர்ட்டிஸ்ல ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. தந்தை ரூட்ல வந்து உங்களுடைய சகோதர சகோதரிகள் விஷயத்திலையும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமான காலகட்டங்கள். இந்த நேரத்துல சொத்துக்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை சரி பண்ணி அதெல்லாம் கிளியர் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த sani bhagavan வந்து பத்தாம் வீட்டிற்கு அதிபதி, பதினொன்னு லாபஸ்தானாதிபதி. அப்போ தொழில் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி, லாப சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதி. அப்போ தொழில் சார்ந்து நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி வரும். சம்பாதிக்கிற லாபத்தை மீண்டும் மீண்டும் தொழிலையே எடுத்து போடக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு அமையும். அந்த வாய்ப்புகளில் சற்று சேஃப்டி சார்ந்த விஷயங்கள் நான் மீண்டும் சொல்றேன். அந்த அந்த நீங்க அதுல பணம் எவ்வளவு வேணாலும் போடுங்க, அடுத்தடுத்த தொழில் அடுத்துக்கடுத்து கொண்டு போறதுக்கு முயற்சி எடுங்க, அது தப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சேஃப்டி, ஏதாவது ஒரு லேண்ட், ஒரு பூமி சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் சேஃப்டி பண்ணி வச்சுக்கணும். இது பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இல்ல வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களோ நீங்க சேஃப்டி பண்ண மட்டும்தான் அந்த பணம் உங்களுக்கு தங்கும். வேற நகை இல்ல கார், வண்டி, வாகனங்கள் சார்ந்த ரீதியில இறங்கி செயல்படுத்தினீங்கன்னா சற்று அது உங்களுக்கு நெகட்டிவா இருக்கும். வாகன துறையில இருக்கிற நானு, டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறேன், இரும்பு இயந்திரங்கள் சார்ந்த மெட்டீரியல் ஒரு ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஹார்ட்வேர்ஸ்லயோ இல்ல நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த இரும்பு இயந்திரம், இந்த ரா மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நான் பண்ணிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சு நினைக்கக்கூடியவங்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் பார்த்து நிதானமா நம்ம பணம் கொடுக்கறது, வாங்குறது, மெட்டீரியல் எடுத்ததுமே கரெக்டா பணம் கொடுக்கறதும் சரி, அது கைக்கு வர்றதும் சரி, கொஞ்சம் கவனக்குறைவு இல்லாம பார்த்து சரி பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் பண்ணிட்டீங்கன்னா ரூட் கிளியரா இருக்கும். குறிப்பா பிள்ளைகள் விஷயம், அவங்களுக்கு திருமண முயற்சி எடுக்கிற நிலையில நீங்க இருந்தீங்கன்னா அந்த பொண்ணோ இல்ல மாப்பிள்ளையோ செலக்ட் பண்ற விஷயத்துல ஒரு தடவைக்கு பத்து தடவை நல்லா ஸ்கேன் பண்ணி செலக்ட் பண்ணுங்க. மத்தவங்க பேச்ச முழுமையா எடுத்து மட்டும் செஞ்சிடாதீங்க. உங்களுடைய மனசு என்ன சொல்லுதோ அதை நல்லா பார்த்து ஆக்டிவா மூவ் பண்ணி செயல்படுங்க. நிறைய பேருக்கு இந்த ஏழரை சனி காலகட்டங்களில் செலக்ட் பண்ணக்கூடிய விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் உருவாயிடுது. அதனால பி கேர்ஃபுல்லா நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அவங்களுக்கு அமைச்சு கொடுத்துருவீங்க. ஏன்னா சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஏற்கனவே திருமண முயற்சிகளிலும் இல்ல கல்யாணம் ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போகி இன்னைக்கு நிறைய பிரச்சனைகள் மூன்றாவது நபர்களால் உருவாகி குடும்பமே பிரியக்கூடிய நிலைமை ஆயிடுச்சு அப்படின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்கள், குறிப்பா பெண்கள் நிறைய பாதிக்கப்பட்டாச்சு. இன்னைக்கு நம்ம ஏன் இந்த வாழ்க்கை வாழ்றோன்ற அளவுக்கு சிலருடைய வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல்கள் கடந்துகிட்டு இருக்கிறீங்க. கண்டிப்பா அது சரி செய்யக்கூடிய நேரம் இந்த மே மாசத்துக்கு மேல, மே மா சாரி மே மாசம் பதினஞ்சு பதின பதினெட்டாம் தேதிக்கு மேல ராகு பெயர்ச்சி இங்க வந்துரும். இந்த ராகு பெயர்ச்சியால உங்களுக்கு லாபஸ்தானத்துல இருக்கிற ராகுவால கம்பல்சரி உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைச்சிடும். அது வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராகு பிளஸ் சனியினுடைய சேர்க்கை இடையில இந்த ரெண்டு மூன்று மாதங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல மாபெரும் மாற்றங்கள் அளிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணினீங்கன்னா நூறு சதவீதம் ஒரு நல்ல மேன்மை அடைவீங்க.